ஒவ்வொருவருடைய கவலையின் போக்குகள் எப்படி என்றால், இறைவன் சமீபமாக இருக்க நாம் வெகு தொலைவுக்கு சென்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். என்னுடைய அறிவின் பாதையை கொண்டு, என் கண்கள், காது, மூக்கு, என்னுடைய படிப்பினைகள், என்னுடைய அனுபவங்கள், இவற்றை கொண்டுதான் நான் நாளைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்றேன். நாளைய வாழ்க்கையை தீர்மானிப்பவர்கள் நாம் இல்லை. பிறகு யார்? அந்த மனதில் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றுமே அரூபமானவை. நாமோ அதில் உலகத்தினுடைய வழிமுறைகளை கொண்டுள்ள அவ்வளவு உருவங்களையும் வைத்துக்கொண்டு நாளைக்கு பார்க்கின்றோம். இதுதான் நாளைய வாழ்க்கை என்று. நிச்சயமாக நீங்கள் நாளைய வாழ்க்கையை உருவாக்குபவர்கள் இல்லை. எந்தெந்த சூழ்நிலைகள் எங்கெங்கு எப்படிப்படியெல்லாம் அமைகின்றது என்பதை நீங்கள் உருவாக்குபவர்கள் இல்லை. அடுத்த நொடிப்பொழுது நம்மிடம் இல்லை என்பது தெரியும். அவ்விதமாக இருக்கும் பொழுது முடிவு வரையில் சென்று எனக்கு கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது என்று நீங்கள் முடிவு செய்யும் பொழுது, இப்பொழுது உங்களுடைய இறைவன் கேட்கின்றான், இறைவன் யார் என்று கேட்கின்றான். நீங்களா நானா? வானங்களையும் பூமியையும் படைத்து அதை உங்களுக்காக இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். அந்த வானங்களும் பூமியும் விலகுமாயின் பூமியில் எந்த ஒரு நன்மையும் இருக்காது, எந்த ஒரு பலாபலனும் உங்களுக்கு கிடையாது, எந்த ஒரு விளைச்சலும் கிடையாது. அவ்வாறு இருக்கும் பொழுது நாளைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி உங்களுடைய கற்பனையை கொண்டு தீர்மானிக்கின்றீர்கள்? அதை லட்சியம் என்று கூறுகின்றீர்கள். உங்களுடைய லட்சியம் என்ன, லட்சியம் என்ன என்று கேட்டு நம்மை பாழாக்குகின்றார்கள். என்னுடைய லட்சியம் என்ன என்பதை பற்றி இப்பொழுது என் இறைவன் அறிவிக்கின்றான். எந்த காலத்திலும் சுகத்திற்கு குறையில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அறிவிக்கப்படுகின்றது, சுகங்களுக்கு குறைவில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும். அந்த சுகம் என்பது மனதின் சுகம். ஒவ்வொருவருக்கும் அந்த சுகம் இருக்கிறது. இப்பொழுது நான் மற்றவர்களை பற்றி பொறாமைப்பட முடியுமா? அவனுக்கு இந்த சுகம் இருக்கக்கூடாது, இவர்களுக்கு இந்த சுகம் கூடாது, இவர்கள் சுகமாக வாழ்வதற்கு பொறுக்கவில்லை. இறைவனுடைய வாக்கு ஒவ்வொருவருக்கும் சமமானது. இறைவன் ஒருவன்தான். ஒவ்வொருவருக்கும் அதே எண்ணம், சுகமாக வாழ வேண்டும். யார் தங்களுக்குள் அந்த சுகமாக வாழ வேண்டும் என்ற ஒன்றை இறைவனுடைய வாக்காக எண்ணுகின்றார்களோ, நான் எப்போ வந்து ஒரு ஜோசியம் சொல்ல முடியும், உங்கள் அவ்வளோ பேருக்குமே உங்களுடைய மனசில் சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் இது ஜோசியமா? அது உண்மையாது? அவ்வளோ பேருக்கும் அதுதான் என்பதுதானே உண்மை. அப்படி என்றால் அந்த உண்மையை ஜோசியமாக்கி, ஜோசியத்தை ஆருடமாக்கி எதனை நம்ப வைக்கின்றோமோ அது இருக்கிறது. நான் உங்களுக்கு கெட்ட சகனம் இருக்கிறது என்று அவர்களை நம்ப வைத்து விட்டால் அந்த சகனம் கண்டிப்பாக இருக்கின்றது. ஜோசியர் உண்மையாளராகிவிட்டார். ஆனால் உள்ளுக்குள் இருப்பது இறைவனுடைய வாக்கு, நீங்கள் சுகமாக வாழ வேண்டும் என்று அதை மாற்றி அமைத்து அவர்களை நம்பச் செய்தது இந்த கெட்ட சக்திகளுடைய வேலை.
ஒவ்வொருவருக்கும் அந்த சுகமான வாழ்க்கை வேண்டும் என்று இருக்கும் பொழுது நான் வேறு யாரையாவது பற்றி அவர் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பொறாமைப்படலாமா?